தெனாவட்டு, கோ, கலகலப்பு டூ உள்ளிட்ட பல படங்களில் நடித்தவர் ஜீவா. மேதாவி, கண்ணப்பா ஆகிய படங்களில் நடித்து வரும் இவர் செப்டம்பர் பதினொன்றாம் தேதியன்று குடும்பத்தினருடன் கள்ளக்குறிச்சிக்கு சென்றிருந்தார். கள்ளக்குறிச்சியில் உள்ள கோவில் ஒன்றில் தரிசனம் முடித்த ஜீவா தனது மனைவி சுப்ரியாவுடன் T N fourteen A J zero one five nine என்ற பதிவெண் கொண்ட காரில் சென்னை திரும்பிக் கொண்டிருந்தார். கார் சின்னசேலத்தை அடுத்த அமயகரம் பகுதியில் சென்றபோது எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் திடீரென சாலையின் குறுக்கே கடந்தார். இதனால் பதற்றமடைந்த ஜீவா வாகன ஓட்டியை இடிக்காத வண்ணம் காரை திருப்பியிருக்கிறார். ஆனால் சாலையின் சென்டர் மீடியனில் கார் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் நடிகர் ஜீவா மற்றும் அவரது மனைவி சுப்ரியாவுக்கும் லேசான காயங்கள் ஏற்பட்டன. காரின் முன்பக்கம் சிதைந்ததை தொடர்ந்து வெளியே வந்து நண்பர்களுக்கு போன் செய்தார். அப்பொழுது இந்த விபத்தை நேரில் பார்த்த அப்பகுதி மக்கள் ஓடோடி சென்று இருவரையும் மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் சிக்கியது பிரபல நடிகர் என அறிந்ததும் பலரும் தங்கள் செல்போனில் வீடியோ எடுக்க தொடங்கினர். ஜீவா காரில் இருந்த மனைவியை மீட்க முயன்ற போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் வீடியோ எடுத்ததாக தெரிகிறது. சார் திரும்புங்க சார் என கூறிய அந்த நபரால் திடீரென கோபமடைந்த ஜீவா ஆபாசமாக திட்டி அனுப்பினார். விபத்து நடைபெற்ற இடத்தில் இப்படித்தான் நடந்து கொள்வீர்களா என்று ஆவேசமடைந்த ஜீவா நண்பரின் காரில் ஏறி அங்கிருந்து கிளம்பினார். நடிகர் ஜீவா விபத்தில் சிக்கிய இந்த சம்பவத்தால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மாலை முரசு செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் பொன்னுசாமி.